அண்ணாமலை பிரச்சாரத்தில் பாஜக மற்றும் பாமகவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் அந்த பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டு இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணதாசன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். கண்ணதாசன், விவரங்கள்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மக்களவை தொகுதிக்கு இன்று சிதம்பரம் பாஜக வேட்பாளரை ஆதரித்து அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொள்ள இருந்திருந்தது. இந்நிலையில்தான் அவர் புதுச்சேரியிலிருந்து சிதம்பரம் போகும் வழியில் கடலூர் முதுநகரில் திடீரென்று பாமக கடலூர் மக்களவை தொகுதி பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானை ஆதரித்து திடீர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவருடைய வேனுக்கு முன்னாடி பாஜக தொண்டர்களும் பாமக தொண்டர்களும் நின்று கொண்டிருந்தனர். அப்போது பாமக தொண்டர்கள் முன்னேறி செல்லும் போது பாஜக தொண்டர்கள் நீங்கள் ஏன் முன்னேறி வருகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாமக தொண்டர்களை பார்த்து பாஜக தொண்டர்கள் மரியாதை குறைவாக பேசுவதாக கூறப்படுகிறது. இதனால் தான் அவங்க இரண்டு பேருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அந்த இடத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. அதற்கப்புறம் கட்சி நிர்வாகிகள் அவர்களை சமாதானப்படுத்தி வேறு இடத்திற்கு அழைத்து சென்றனர். இந்த பாஜகவும் பாமக தொண்டர்களும் வாக்குவாதத்தில் ஏற்பட்ட சம்பவம் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதேபோல் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு முன்பு தங்கர் பச்சான் அவர்கள் மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்தார். அப்போது யார் முன்னாடி செல்வது என்று பாஜக தொண்டர்கள் அவர்களுக்குள் மோதிக்கொண்டனர். இதனால் கடலூரில் தற்போது இந்த பாஜக பிரச்சாரத்தால் ஒரு கடும் சலசலப்பும் ஒரு பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது.
கண்ணதாசன், இந்த பிரச்சார கூட்டத்தின் போது பாஜகவினரே ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டார்களா?
ஆமாம், அண்ணாமலை பிரச்சாரம், அதாவது அண்ணாமலை பிரச்சார வேன் வருவதற்கு முன்பு பாஜக தொண்டர்கள் அந்த இடத்தில் கூடியிருந்தனர். அப்போது யார் முன்னாடி நிற்பது என்று அவர்களுக்குள் ஒரு போட்டி ஏற்பட்டது. அந்த போட்டியில் பாஜக தொண்டர்கள் இருவருமே மோதிக்கொண்டனர். அந்த சாலையில் பொதுமக்களும் அவர்கள் மோதிக்கொள்வதை பார்த்தனர். அப்போது காவல்துறையினர் தலையிட்டு அந்த இரண்டு பேரையும் பிரித்து சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். அந்த பாஜக வேட்பாளர்கள், பாஜக தொண்டர்கள் மோதிக்கொண்ட சம்பவமும் நடைபெற்றது. பாமகவும் பாஜகவும் தொண்டர்களும் சம்பவமும் ஏற்பட்டது. இதனால் கடலூர் முதுநகரில் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
கண்ணதாசன், இந்த சம்பவம் அங்கிருந்து கூடியிருந்த மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான மனநிலையை ஏற்படுத்தி இருந்தது?
பாஜக தொண்டர்கள் மோதிக்கொள்ளும் போது அந்த இடத்தில் கடலூர் முதுநகரில் மீன் மார்க்கெட் உள்ளது. அந்த மீன் மார்க்கெட் அந்த மீன் மார்க்கெட் மீன் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த பாஜக தொண்டர்கள் இரண்டு பேரும் மோதிக்கொண்டனர். அப்போது அவர்கள் வியாபாரத்தை கெடுப்பதாகவும், இதே போல் பிரச்சாரம் என்பது இந்த இடத்தில் பண்ணுவதாக ஒரு அட்டவணையிலே கிடையாது. அண்ணாமலை பிரச்சாரம் என்பது இன்று சிதம்பரத்தில் தான் நடப்பதாக இருந்தது. திடீரென்று இவர்கள் இந்த இடத்தில் குழுமி கொண்டு பிரச்சாரம் செய்ததால் பொதுமக்களிடையே ஒரு முகசுழிப்பையும் ஏற்படுத்தது. வியாபாரிகளுக்கும் கடும் வியாபாரம் என்பது பாதிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அதாவது வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போதே அந்த பாஜக தொண்டர்கள் இருவரும் மோதி கொண்டதால் அந்த வியாபாரம் செய்து கொண்டிருந்த வியாபாரிகள் விழிப்பிதுங்கி என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தனர்.
கண்ணதாசன், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இங்கே இருப்பது ஒரே ஒரு காரணத்திற்காக, தங்கர் பச்சான் பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கணும். அதுக்காக நம்ம எல்லாம் இங்க இருக்கிறோம். எல்லா கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள், பொதுமக்கள் எல்லோரும் இங்க இருப்பது. அன்பார்ந்த சகோதர.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.